மேலப்பாளையத்தில் திமுக இளைஞரணி மாநாடு தீர்மான விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம். மேலப்பாளையத்தில் திமுக இளைஞரணி மாநாடு தீர்மானம் மற்றும் நிதிநிலை அறிக்கை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் நடந்தது. மத்திய மாவட்ட பொறுப்பாளர் டி பி எம் மைதீன் கான் தலைமை வகித்தார். மாநில வர்த்தகர் அணி இணைச் செயலாளர் மாலை ராஜா, துணை மேயர் கே ஆர் ராஜு, மாவட்ட பொருளாளர் அண்ணாதுரை முன்னிலை வகித்தனர். பகுதி செயலாளர் துபாய் சாகுல், கவுன்சிலர்கள் ரம்ஜான் அலி, அலிசேக் மன்சூர், இளைஞரணி மீரான், கவுன்சிலர் ஆமினா சாதிக், பேச்சாளர் ராவணன் உள்பட பலர் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை மாநகர இளைஞரணி அமைப்பாளர் கருப்பசாமி கோட்டையப்பன் செய்திருந்தார். இதேபோல் டவுன், நெல்லை சந்திப்பு, வி எம் சத்திரம் பகுதிகளிலும் திமுக இளைஞரணி மாநாடு தீர்மானம் குறித்த தெருமுனை பிரச்சார கூட்டங்கள் நடந்தன.